இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுலலாம் ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு, அரசியல்லாம் அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து நல்லாட்சி தான் மக்கள் கொடுத்துருக்காங்களா? அதாவது போன எலெக்ஷன்ல வந்து வாக்குறுதி எல்லாம் கொடுத்துருந்தாங்க, அதை வந்து நிறைவேற்றிருக்காங்களா? அதை நீங்க எப்படியா பாக்கீங்க? அதோட கருத்து என்னண்ணே?
அவர் நல்லாட்சி கொடுத்துருக்காங்கலாம் சொல்ல முடியாது.
சரி சரி சரி.
இது நாள் வரைக்கும் யாராருக்கும் ஓட்டு போட்டு என்னென்னமோ பண்ணிட்டோம்.
ஆ
இப்போ விஜய் வந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லாட்சியாக இருக்கும்.
ஆ ஆ
அவர் 250 கோடி ரூபா சும்மா கிடையாது, சம்பளம் வாங்குற ஆள் கிடையாது.
ஆ கண்டிப்பா
யாருமே விட்டு வர மாட்டாங்க. அதை விட்டுட்டு வராருன்னா அதில் ஏதோ ஒன்று பெனிஃபிட் இருக்கும் நமக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம நம்பி நம்ம பண்ணலாம், அவருக்காண்டி நம்ம எதுனாலும் பண்ணலாம்.
ஆ
இன்னொன்று, அவர் ரசிகருங்கிறனால மட்டும் ஓட்டு போட சொல்லல, அது வந்தால் நல்லா இருக்கும்.
சரி சரி சரி. விஜய் வந்தா நீங்க ஆதரிப்பீங்களா? கண்டிப்பா.
கண்டிப்பாக. என்ன நான் மட்டும் இல்லாமல் என்னோட ஃப்ரெண்டு எல்லா.
நீங்க பேசுறதுலயே தெரியுது விஜய் ரசிகர் தான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி, ரைட், Okay okay.
வந்தாலே நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு மாற்றம் ஏதாவது உண்டாகும்.
சரி சரி சரி.
யாராருக்கோ போடுறதுக்கு வந்து போட்டு பார்க்கலாமே, நல்லா இருக்கும்.
ஆ.